ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, ஸோ இன்னைக்கு டாபிக் எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா Subject-verb agreement. இது ஒரு கிராமட்டிக்கல் டேர்மாக பார்க்குறப்போ மேபி டிஃபிகல்ட்டாக இருக்கலாம். பட் நம்ம பேசுகிற எல்லா சென்டென்சஸ்லையுமே சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற வேர்ப் போடணும், வேர்புக்கு ஏற்ற சப்ஜெக்ட் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஒரே ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன், அது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், ஓகேங்களா? Nobody was there in the meeting, இது கரெக்டான சென்டென்ஸாக இருக்குமா, இல்லை nobody wasn't there in the meeting? Nobody was there in the meeting, nobody wasn't there in the meeting. இந்த ரெண்டு சென்டென்ஸ்க்கான டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நோபடி வாஸ் there அப்படின்னா அந்த மீட்டிங்ல யாருமே இல்லை அப்படிங்கிறது அர்த்தம், ஓகேங்களா? யாருமே அப்படின்னு சொல்றப்போ நோபடி அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? இதுவே நோபடி வாசன்ட் தேர் அப்படின்னா நோபடி அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ் வேர்ட், அதுக்கப்புறமும் வாசன்ட் அப்படிங்கிற நெகட்டிவ் வேர்ட் போடுறப்போ நெகட்டிவ் இன்டு நெகட்டிவ் சென்டென்ஸே பாசிட்டிவா மாறிடும், ஓகேங்களா? எல்லாருமே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் வரும், which is a complicated sentence, ஓகேங்களா? இந்த மாதிரி நோபடி அப்படின்னு வந்திருந்தா வாஸ் தான் வரணும், வாசன்ட் வரக்கூடாது அப்படிங்கறது ஒரு ரூல். அந்த மாதிரி சில ரூல்ஸ் இருக்கு, சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒர்க் போடணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் இருக்கு. அதுல ஃபியூ ரூல்ஸ் வந்துட்டு நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி சப்ஜெக்ட் அப்படிங்கிறது என்ன, ஒரு சென்டென்ஸ்ல எதை பத்தி பேசுறோமோ அதுதான் சப்ஜெக்ட், அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் போடணும். இப்போ வந்து கத்திரிக்கோல் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அந்த கத்திரிக்கோல் அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவீங்க? கத்திரிக்கோலை இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவீங்க? I am waiting for your answers. Yes, Venkat வந்துட்டு சிசர்ஸ்னு சொல்லியிருக்கீங்க. ஒரே ஒரு கத்திரிக்கோல் அப்படின்னு சொன்னா சிசர்ஸ் அப்படிங்கிறது எஸ் வருது. அப்போ ஒண்ணுனாலும் சிசர்ஸ் தான் சொல்லுவோமா? ஒண்ணுனாலும் சிசர்ஸ் தான், ரெண்டு நாளும் சிசர்ஸ் தானா? ஓகே, சிசர்னு சொல்றீங்க.
ஓகே, நான் சொல்றேன். ஒரு சிசர்ஸ் அப்படின்னு சொல்றது வந்துட்டு a pair of scissors அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஒரு pair of scissors அப்படின்னு சொல்றப்போ அது கூட வர வேர்பும் சிங்குலராக தான் இருக்கணும் இல்லைங்களா? So a pair of scissors was used to cut the paper, இல்லைன்னா a pair of scissors is on the table அப்படின்னு சொல்லணும். சிசர்ஸ் அப்படின்னு எஸ் வரதுனால மட்டுமே நம்ம வந்து ப்ளூரல் வேர்ப்ஸ் போடக்கூடாது. சிசர்ஸ் ஆர் ஆன் the டேபிள்னு சொல்லக்கூடாது. அந்த சிசர்ஸ்ங்கிறது ஒரு சிங்குலர் நவுனு, அது கூட அ பேர்னு போட்டிங்கன்னா இஸ் இல்லைன்னா வாஸ் போடணும். பேர்ஸ்ன்னு போட்டிங்கன்னா அந்த இடத்துல ஆர் இல்லைன்னா வேர் போடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நான் ஒரு சென்டென்ஸ் சொல்றேன், அதுக்கு இங்கிலீஷ்ல நீங்க ட்ரை பண்ணுங்க. நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ். இதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவீங்க? நீயும் நானும் friends. We are friends. Okay. You and I are friends. Okay. இப்போ இதுவே அவளும் அவனும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லுவீங்க? Yes, Manju, I was waiting for this answer. You and me are friends அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். Vijay Dharmaraj, you and me அப்படின்னு வராது. You and I are friends அப்படின்னு வரும். ஏன்னா இப்போ அதுதான் சப்ஜெக்ட், அவங்கள பத்தி தான் நம்ம பேசுறோம். யூ, நீ, நான். ஸோ அந்த ரெண்டு பேர்த்த பத்தி தான் நம்ம அந்த சென்டென்ஸ்லயே பேசுறோம். அப்படிங்கிறப்போ மீ அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ண மாட்டோம். You and I are friends அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? ஆஹ் இதுவே வந்துட்டு அவனும் நானும் பார்க்குக்கு போனோம் அப்படின்னு சொல்றப்போ he and I went to the park அப்படின்னு சொல்லணும். ஸோ சப்ஜெக்டை பத்தி, யாரை பத்தி அந்த சென்டென்ஸ் பேசுதோ அதை போடுறப்போ நம்ம வந்து ஐ அப்படிங்கிற வேர்ட் ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், இப்போ வந்துட்டு மாம் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க, அதாவது அம்மா அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க, கைடு அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் எனக்கு எப்படி குக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கறது என்னன்னு சொல்லுவீங்க? அம்மாவும் கைடு அப்படிங்கிற ஒரு ஆளும் ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு எப்படி குக் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவீங்க?
You can all try. அம்மாவும் கைடும் ரெண்டு பேரும் சேர்ந்து குக் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. Mom and guide teach me சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறப்போ டாட் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணலாம். டீச் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ். சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறப்போ டாட் யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நீங்க பார்க்கணும். மாம் அண்ட் கைட் அப்படின்னு நீங்க போட்டீங்க, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஆர்டிகல்ஸ் எதுவுமே இல்லை, அ இல்லை, த இல்லை, ஆன் இல்லை, இது மூணுமே நீங்க போடல, ஓகேங்களா? அரசு பின்னை, ஓகே. இதுவே my mom and the guide அப்படின்னு போடுறப்ப தான் இது ரெண்டு different people, the mom and the guide அப்படின்னு அந்த ஆர்டிக்கல் யூஸ் பண்றப்ப தான் இது ரெண்டு டிஃப்ரெண்ட் பீப்புள்னே நம்மளால சொல்ல முடியும். இதுவே ஒரு சில பேருக்கு அவங்க அம்மாவே தான் கைடாவே இருந்திருப்பாங்க. ஸோ அம்மா கைட் அவங்க தான் வந்துட்டு டீச் பண்ணாங்க அப்படின்னு சொல்றப்போ my mom and guide அப்படின்னு நம்ம சொல்லணும். இது ஒரு டிஃப்ரென்ஸ். இதுக்கான சென்டென்ஸ் எப்படி ஃபில் பண்ணுவீங்க அப்படின்னா my mom and the guide ரெண்டு பேர்த்த பத்தி பேசுறப்போ my mom and the guide teach me how to cook. Teach அப்படின்னு ஒரு வேர்ட் யூஸ் பண்றோம். அது வந்து ப்ளூரல் சப்ஜெக்ட்ஸ். மாம் கைட் ரெண்டு பேர் இருக்கிறதுனால டீச் அப்படின்னு சொல்றோம். மாம் கைட் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஒரு ஆள் தான் அப்படிங்கிறப்போ my mom and guide teaches me how to cook. இப்ப சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு my mom and guide teaches me how to cook அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ரெண்டு டிஃப்ரெண்ட் சென்டென்சஸ் சொன்னேன், ரெண்டுக்கான மீனிங்கும் கம்ப்ளீட்டா புரிஞ்சுதா? Yes, no? Super, okay. இப்போ இன்னொரு செட் ஆஃப் கன்ஜங்ஷன்ஸ் இருக்கு. நெய்தர் நார் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? இதுவும் இல்லை அதுவும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம நெய்தர் நார் யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் ஒரு சென்டென்ஸ் சொல்றேன். அவளோ அவளோட அண்ணாவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரல, அவளோட அக்காவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரல அப்படிங்கறத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவீங்க? அவங்க அண்ணாவும் வரல, அவங்க அக்காவும் வரல, இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவீங்க? அவங்க அண்ணாவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரல, அவங்க அப்ப அக்காவும் ஃபங்க்ஷனுக்கு வரல.
She is brother not okay, fine. இதுக்கு நான் ஒரு சென்டென்ஸ் சொல்றேன். ரெண்டு பேரும் வரல, ரெண்டுமே நெகட்டிவான சென்டென்சஸ் தான் இல்லைங்களா? அப்போ நெய்தர் நார் யூஸ் பண்ணலாம். Neither her brother nor her sister attended the function அப்படின்னு சொல்லலாம். இதுவே யாராவது ஒருத்தங்க மட்டும் வந்தாங்க அப்படிங்கிறப்போ எய்தர் ஆர் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணுவோம். Either her sister or her brother will come. அவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு either her sister or her brother will come for the function அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ரெண்டுமே நடக்கல அப்படிங்கிறப்போ நெய்தர் நார், ஏதோ ஒண்ணு அப்படின்னு சொல்றப்போ எய்தர் ஆர். ஓகேங்களா? ரெண்டு பேருமே வருவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு both her sister and her brother will come அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நோபடி, யாருமே மீட்டிங்க்கு வரல அப்படிங்கிறப்போ nobody was there in the meeting. நம்ம என்ன யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுல எத்தனை பேர் ஃப்ரம் ஃபர்ஸ்ட் இருந்தீங்க அப்படிங்கிற ஒரு செக் வச்சுக்கலாம். யாருமே மீட்டிங்க்கு வரல அப்படிங்கறத இங்கிலீஷ்ல nobody was there in the மீட்டிங்னு சொல்லுவோம். எந்த மாதிரி சொல்ல மாட்டோம்? Yes, I am waiting for your answer. Yes, super Tamilarasan. Wasn't, nobody wasn't there in the மீட்டிங்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா நோபடிங்கிறது ஒரு நெகட்டிவ் வேர்ட், அதுக்கப்புறமா இன்னொரு நெகட்டிவ் வேர்ட் ஒரு சென்டென்ஸ்ல வராது. ஓகே, ஸோ இது வரைக்கும் நான் ஒரு சில சென்டென்சஸ்லாம் சொல்லிட்டு இருந்தேன், ஒரு சில ரூல்ஸ் மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ will go ahead directly with the sentences. ஒரு ஃபியூ சென்டென்சஸ் சொல்றேன், அதுல ஏதாவது தப்பு இருக்கா இல்லை கேட்கறதுக்கு வந்து பிளசண்டாக தான் கரெக்டாக தான் தெரியுதா அப்படிங்கிறதுலாம் சொல்லுங்க. ஓகேங்களா? குவிக்காக இது முடிச்சிடலாம். You and I are going to enjoy this outing. You and I are going to enjoy this outing. இது கரெக்டான சென்டென்ஸா? Jenita Jebadurai, what about nobody hasn't come? Again, nobody வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் not, has not, uh, was not, is not எதுவுமே வராது. Nobody has come அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா uh, everyone has come, இல்லைன்னா uh, he hasn't come. ஒருத்தவங்களை பத்தி பேசுறோம் அப்படின்னா he hasn't come அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? You and I are going to enjoy this outing. இந்த சென்டென்ஸ் கரெக்டா?
Jagadeeswaran, we அப்படிங்கிறதும் யூஸ் பண்ணலாம், you and ஐன்னு சொல்லலாம். ரெண்டு பர்டிகுலர் ஸ்பெசிஃபிக் பீப்புளை நம்ம வந்து மென்ஷன் பண்றோம் அப்படின்னா அந்த டைம்ல you and I வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வெங்கட், ஏன் நோ சொல்றீங்க? விங்கிறதும் கரெக்ட் தான், you and ஐயும் கரெக்ட் தான். ஓகேங்களா? எஸ் மணிகண்டன், ஃபைன். இப்போ நான் நெக்ஸ்ட் சென்டென்ஸ் சொல்றேன். Fourteen rupees are a large sum இல்லைன்னா fourteen rupees are a huge amount அப்படிங்கிறது கரெக்டான சென்டென்ஸா? ஃபோர்டீன் ருபீஸ், இது நான் இப்போ சொல்ல, ஏதோ பழங்காலத்து சென்டென்ஸ்னு வச்சுக்கோங்களேன். Fourteen rupees are a huge amount. ஏன் இஸ் வரணும் Jenita? Fourteen rupees are a huge amount. இப்போ ஜெனிட்டா சொல்ற கரெக்ஷன் வந்து கரெக்டானது தான். ஆனா ஏன் அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபோர்டீன் ருபீஸா இருந்தாலும் சரி, எவ்வளோ ரூபாயா இருந்தாலும் சரி, அது வந்துட்டு ஒரு அமௌண்ட். ஓகேங்களா? இப்போ ஐநூறு ரூபாய் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது ஒரு அமௌண்ட். அந்த மாதிரி ஒரு ப ஒரு லிஸ்டே வச்சுக்கோங்களேன். ஐநூறு ரூபாய், நெக்ஸ்ட் ஒரு ஆயிரம், அதுக்கப்புறம் ஒரு பத்தாயிரம், இந்த மாதிரி மூணு டிஃப்ரெண்ட் அமௌண்ட்டை நான் சொல்றப்பதான் அப்போ வந்துட்டு five hundred, thousand and two thousand are அப்படின்னு சொல்லுவேன். இதுவே ஒரே ஒரு அமௌண்ட்டை பத்தி நான் பேசுறேன் அப்படிங்கிறப்போ I should use is. Fourteen rupees is a huge amount. இதுவே வந்துட்டு ten lakhs is a huge amount அப்படின்னு சொல்லணும். ஸோ ஒரே ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை பத்தி பேசுறோம் அப்படின்னா அந்த டைம்ல is use பண்ணுவோம். பல டிஃப்ரெண்ட் அமௌண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா மட்டும்தான் ப்ளூரல் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு நான் ஒரு சென்டென்ஸ் சொல்றேன். ஈதர் ஆஃப் these roads, இது இல்லைன்னா அது, either of these roads lead to the theatre. Either of these roads lead to the theatre. இது ஏதோ ஒரு ரோடு வந்துட்டு தியேட்டருக்கு போகும் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாமா? Either of these roads lead to the theatre.
அரசு பெண்ணை எஸ் சொல்லியிருக்கீங்க. வேற வேற ஏதாவது answers? Yes or no? Okay, I am getting many correct only, but இந்த சென்டென்ஸ் வந்து தப்பு. ஏதோ ஒன்று தான் வந்துட்டு தியேட்டருக்கு போகும்னு சொல்றேன். அப்ப லீட் அப்படிங்கிறது வந்து ப்ளூரல் வேர்ப் தானே, அந்த இடத்துல லீட்ஸ்னு வந்திருக்கணும். Either of these roads leads to the theatre அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஏதோ ஒன்றை பத்தி பேசுறோம். எய்தர் இப்போ ஒன்னா இந்த ஃபோன் இல்லைன்னா இந்த வாட்ச், இது ரெண்டுல நான் ஏதோ ஒன்று தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா she sorry she uses either of the phone or the watch அப்படின்னு சொல்லணும். யூசஸ் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? புரியுதா? Can we move on to the next? Either of these roads leads to the, yes, Janita, you're right. Okay. Next வந்துட்டு two and two makes four. இது கரெக்டா? Two and two makes four. ரெண்டும் ரெண்டும் சேர்ந்தா நாலு. Two and two makes four. It's கரெக்டா? ஓகே, வேற யாருமே வந்து இது தப்புன்னு சொல்லியா? Two and two makes four. Yes, Jagadishwaran, you're right. Two and two make four. ஏன்னா டூங்கிறது ஒன்று, இன்னொரு டூங்கிறது இன்னொன்று, ரெண்டையும் ஜாயின் பண்றது அண்ட் அப்படிங்கிற வேர்ட். அப்ப ரெண்டு டிஃப்ரெண்ட் விஷயத்தை பத்தி பேசுறப்போ வேர்ப் வந்துட்டு ப்ளூரலா இருக்கணும் இல்லைங்களா? So two and two make four. Plural verb அப்படின்னா என்னன்னா எஸ் ஆட் பண்ண மாட்டோம், அதுதான் ப்ளூரல் வேர்ப். ஓகேங்களா? எஸ், நிறைய பேர் கரெக்டா சொல்றீங்க. இப்போ Manju, you're right. Okay, so almost we have come to the end of this session. ஆனா எனக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் அப்படின்னா என்ன, வேர்ப் அப்படின்னா என்ன, சப்ஜெக்ட்டுக்கு ஏத்த மாதிரி தான் வேர்ப் எழுதணும் அப்படின்னு சொல்றது எல்லாமே ஓரளவு புரியுதா? எஸ், இந்த டாபிக் புரிஞ்சுதுங்களா? What is the difference between being and been? Okay, uh, I am being scolded. நான் இப்போ திட்டு வாங்கப்படுகிறேன். இப்போ யாரோ திட்டிட்டு இருக்காங்க, அப்ப வந்துட்டு I am being scolded அப்படின்னு சொல்லலாம். I have been scolded அப்படின்னா நான் திட்டு வாங்கி இருக்கேன், ஏதோ ஒரு விஷயம் முன்னாடியே நடந்திருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம வந்துட்டு பீன் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பிரகாஷ், புரியுதா? Being, been.
Yes, okay. Jagadeeswaran, live time கேட்டிருக்கீங்க. வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நாங்கள் வந்துட்டு வருவோம், லைவ் வருவோம், ஓகேங்களா? You can see our live either on YouTube or Facebook or Instagram. மூணுலேயுமே வந்துட்டு லைவ் வருவோம். You can watch our live, ஓகேங்களா? ஓகே, ப்ரெசன்ட்க்கும் பாஸ்ட்க்கும் டிஃப்ரென்ஸ் கேட்டிருக்கீங்க. ப்ரெசன்ட் அப்படின்னா இப்போ ப்ரெசன்ட்ல நடக்குது அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம வந்துட்டு ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்லுவோம். பாஸ்ட் அப்படிங்கிறது முடி முடிஞ்சு போன ஒரு விஷயம், அதுதான் நம்ம வந்துட்டு பாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? I'm from Sri Lanka Tamil. Okay, fine. Where can we use can't or could not? Okay, I can't do this அப்படின்னா இப்போ என்னால் அது பண்ண முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு காண்ட் அப்படின்னு சொல்லலாம். I could not do this அப்படின்னா என்னால் பாஸ்ட்ல சின்ன வயசுலயோ இல்லை இதுக்கு முன்னாடியோ என்னால் இதை பண்ண முடியாம இருந்தது அப்படின்னு சொல்றதுக்கு குடன்ட் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணலாம். இப்போ என்னால் பண்ண முடியல அப்படின்னா காண்ட். முன்னாடி என்னால் பண்ண முடியாம இருந்தது அப்படின்னு சொல்றதுக்கு குடன்ட் யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? Lishan, I think you're fine with this answer. Jagadeeswaran, I have been scolding. அப்போ நீங்க வந்துட்டு ஒருத்தவங்களை ஸ்கோல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் அவனை திட்டிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்றப்போ நான் வந்துட்டு I have been scolding அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூவஸ், ஓகேங்களா? ஓகே, ஸோ இந்த மாதிரி தமிழ்ல நான் உங்களுக்கு சொல்லித்தரது எல்லாமே புரியுது அப்படின்னா கண்டிப்பா உங்களால வந்துட்டு கோர்ஸ் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா இங்கிலீஷ் கத்துக்க முடியும். இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரே ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, English Partner is celebrating its fifth year anniversary, ஓகேங்களா? ஃபிஃப்த் இயர் ஆனிவர்சரிக்காக நாங்கள் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வச்சிருக்கோம். கீழே நாங்கள் நம்பர் போட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா you will get to know what the fifth year anniversary offer is, ஓகேங்களா? ஸோ கோர்சஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா என்னென்ன கோர்சஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி தான் we give you courses அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பேசிக் லெவல்ல இருந்து pre basic, basic, basic plus, intermediate, intermediate plus, advance and advance plus, இந்த எல்லா கோர்சஸுமே இருக்கு. ஸோ நீங்கள் கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ட்ரைனிங்கை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த டைமுக்கு தான் வேணும், அந்த டைமுக்கு தான் வேணும் அப்படிங்கிறதுலாம் இல்லாமல் we trainers are there for twenty four hours. நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் வந்துட்டு உங்களோட கோர்ஸை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போவே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா you can make use of the offer. Offer வந்துட்டு ப்ராப்ளி இந்த ஒரு வீக் தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஒன் வீக்குள்ளே if you book your slot உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆஃபர் வந்து அப்ளிகபிளாக இருக்கும், ஓகேங்களா? எஸ்.
How much அமௌண்ட்டுன்னு கேட்டிருக்கீங்க. அமௌண்ட் வந்துட்டு it is not fixed, ஓகேங்களா? உங்களோட லெவல் பொறுத்து மாறும். So it starts from three thousand five hundred. Okay. I could not not a good in English. I could not speak good in English. இல்லைன்னா I could not speak well in English அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா ராகுல்? Okay, so I think I will wind up this session and இன்னொரு லைவ்ல நான் உங்களை வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். என்ன டாபிக் வேணும் அப்படின்னு அஹ், கீழே காமெண்ட்ஸில் போடுங்க. Will catch up with that topic. Yes, thank you.